ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனையை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெங்கம்புதூர் மெயின் ரோடு, அதாவது தெங்கம்புதூர் நாகர்கோவில் இருந்து நமக்கு அடுத்தல ஒரு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெங்கம்புதூர் தான். தெங்கம்புதூர் வந்து இதுவும் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியா தான். அப்போ இடத்துக்கெல்லாம் நல்ல வேல்யூஷன் உள்ள ஏரியா. தெங்கம்புதூர்லேருந்து வெறும் ஐநூறு மீட்ரு, அதாவது அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு வீட்டு மனையை தான் நம்ம இன்னைக்கு சேலு கொண்டு வந்திருக்கோம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான வீடுகள் இருக்குது. வேற ஏராளமான வீடுகள் இருக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு இருக்குது. அதாவது பழைய அப்ரூவ்டு இருக்குது. பதினாறு அடி பாதை வசதியோட கரெக்டாக நமக்கு ஒரு நாலரை சென்ட் இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். நாலரை சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒரு முப்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த மனைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல தாராளமான அதிகம், அதாவது அளவுக்கு மேலே தான் இருக்குது ஃப்ரண்டேஜ். நல்ல ஸ்கொயரான அருமையான ஒரு பூமியை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, இந்த கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுருக்கிற மனை தான் நமக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. பதினாறு அடி பாதை வசதியோடு இருக்குது. அப்ரூவ்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து லோனு இந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னாலுமே நமக்கு இது கன்ஃபார்மாக நமக்கு சக்ஸஸ் ஆகிற ஒரு மனை தான். அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதாவது நான் எனக்கு ஒரு இடம் வேணும், ஒரு அஞ்சு சென்டில் இடம் வேணும், நாலு சென்டில் இடம் வேணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நாலு வருஷத்தில் இல்லைனா ஒரு மூணு வருஷத்தில் எனக்கு நல்ல ரேட்டில் இந்த மனை விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்தில் பார்க்குறீங்க தோப்புகள் இருக்குது. இதுக்கு பின்னாடி உள்ள தோப்புகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு லே அவுட்டு. லே அவுட்டுன்னு சொன்னீங்கன்னா முன்னாடி வந்து அப்ரூவ்டு லேண்டு, இவங்க வந்து போட்ட லேண்டு தான் இது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மேன் மனைக்கு ஒரு வேல்யூஷன் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாதுங்க. சின்ன பிளாட், அதாவது ஒரு நாலரை சென்ட் அப்படிங்கும்போது இந்த சின்ன பட்ஜெட்டில் வந்து யாராலையும் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டு தான் இந்த மனை. பக்கத்துலலாம் நிறைய குடியிருப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக தான் இருக்கும். ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது வந்து அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரலாம். கண்டிப்பாக உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ அந்த இடம் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you friends.